ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பதினாறாவது தவணை பணம் எப்போது கிடைக்கும்? பிஎம் கிசான் ரெண்டாயிரம் ரூபாய் மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அக்கவுண்டில் வராதவர்கள் என்ன பண்ணணும்? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்எல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விவசாயிகளுக்கு பிரதம மந்திரியின் பிஎம் கிசான் ஸ்கீமில் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இரண்டாயிரம் வீதம் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பதினாறாவது தவணை எப்போது வரும் என்று விவசாயிகள் எதிர்பார்த்திருந்தனர். அந்த வகையில் உங்களுடைய ஸ்மார்ட் போன் இல்லைனா லேப்டாப்பில் P M Kisan dot G O V dot in இந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அதாவது பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Honourable Prime Minister will release the sixteenth instalment of P M Kisan scheme on twenty eight February two thousand twenty four. பதினாறாவது தவணை பிஎம் கிசான் ஸ்கீமில் இருபத்தி எட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அக்கவுண்டில் வராதவர்கள் என்ன பண்ணலாம்? அதாவது அருகிலுள்ள இ சேவை மையம் சென்று உங்களுடைய வங்கிக் கணக்கில் பணம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்று சரிபார்த்து கொள்ளவும். பணம் வராத விவசாயிகள் இகேஒய்சி is mandatory அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎம் கிசான் ரிஜிஸ்டர் ஃபார்மர் வெப்சைட்ல ஓடிபி பேஸில் தான் இகேஒய்சி ரிஜிஸ்டர் பண்ணணும். சப்போஸ் தெரியாதவங்க நம்ம சேனல்ல அந்த இகேஒய்சி ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான டீட்டெயில் இருக்கு, அதை பார்த்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா நியரஸ்ட்டு உங்களுக்கு அருகில் உள்ள பயோமெட்ரிக் கேஒய்சியில் போயிட்டு கூட நீங்கள் ஆதாரை புதுப்பித்துக் கொள்ளலாம். புதுப்பித்துக் கொண்டால் உடனடியாக உங்களுடைய வங்கி கணக்கிலும் ரெண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.